வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழனுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மனித உரிமை போராளிக்கு.
ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரிக்கு உடலை ஒப்படைப்பதற்காக ராமநாதபுரம் தோழர்களும் இணைந்து ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் தேவதாஸ் தலைமையில் தோழர்கள் ராமநாதபுரம் வீதிகளிலே முழக்கமிட்டு மருத்துவக் கல்லூரிகளை ஒப்படைக்க செல்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழனுக்கு, செவ்வணக்கம் செய்கின்றோம், எங்கள் தோழனை, எங்கள் தோழனை, தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்,
எங்கள் தோழனுக்கு வணக்கம் செய்கின்றோம். எங்கள் தோழனை, எங்கள் தோழனை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்,
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்,
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்,
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்,
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்,
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
செவ்வணக்கம், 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 சாதி ஒழிப்பு போராளிக்கு,
செவ்வணக்கம், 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 செவ்வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு
செம்மார்ந்த வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போராளிக்கு,
செம்மார்ந்த வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம், செவ்வணக்கம், செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
எங்கள் தோழன்,
எங்கள் தோழன்
ஸ்டீபன் ராஜுக்கு செவ்வணக்கம்,
ஸ்டீபன் ராஜுக்கு செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம். மண் உரிமை போராளிக்கு செவ்வணக்கம் செய்கின்றோம். எங்கள் தோழனை, எங்கள் தோழனை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மெடிக்கல் காலேஜ் இருக்கிற பக்கத்தில் ஆளு எங்கேருந்து போயிட்டாங்க.
மருத்துவ
எடுத்துட்டோம்.
அப்படியா?
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம். மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
எங்கள் தோழனுக்கு,
எங்கள் தோழனுக்கு
எங்கே அவங்களங்க? அனலி அனலி ஆள்லாம் எங்கே? ஆம்புலன்ஸ்லையா?
ஃபோட்டோ எடுக்கிறேன்.
எங்கள் தோழனை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்,
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
எங்கள் தோழனை, மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
எங்கள் தோழனை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் தோழனுக்கு, வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழனுக்கு வணக்கம் செய்கின்றோம்.
எங்கள் தோழனுக்கு
எங்கள் தோழனுக்கு
வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு வணக்கம் செய்கின்றோம். மண் உரிமை போராளிக்கு வணக்கம் செய்கின்றோம். பெண் உரிமை போராளிக்கு வணக்கம் செய்கின்றோம். தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம். எங்கள் தோழனை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம். தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி, மண் உரிமை போராளி, பொது உடைமை போராளி, எங்கள் தோழர் ஸ்டீபன்
நிறுத்துங்க அவங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோபால் நின்று போங்க.
உயிர் நீத்த போராளி,
நீத்த போராளி
தோழர் ஸ்டீபன் ராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம். தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம். சமூக உரிமை போராளி,
சமூக உரிமை போராளி
தோழர் ஸ்டீபன் ராஜு,
தோழர் ஸ்டீபன் ராஜுக்கு
எங்கள் தோழர் ஸ்டீபன் ராஜு,
எங்கள் தோழர் ஸ்டீபன் ராஜு
பூத உடலை தானம் செய்கிறோம். பூத உடலை செய்கிறோம். வலு சேர்ப்போம், வலு சேர்ப்போம்.
வலு சேர்ப்போம், வலு சேர்ப்போம்.
எங்கள் தோழரின் சமூக பணியை,
எங்கள் தோழர் சமூக பணியை
உலகறிய செய்து,
உலகறிய செய்து.
தோழர் ஸ்டீபன்
நவருங்க.
சமூக பணியை வலு சேர்ப்போம்.
சமூக பணியை வலு சேர்ப்போம்.
நின்று போங்க, வேகமாக போகாமல்.
உலகறிய செய்திடுவோம். உலகறிய செய்திடுவோம்.
உலகறிய செய்திடுவோம்.
தோழர் ஸ்டீபன் ராஜின்,
தோழர் ஸ்டீபன் ராஜின்
சமூக பணியை, சமத்துவ பணியை, உலகறிய செய்வோம்.
சமூக பணியை, சமத்துவ பணியை உலகறிய செய்வோம்.
தானம் செய்கின்றோம், தானம் செய்கின்றோம்.
தானம் செய்கின்றோம், தானம் செய்கின்றோம்.
தோழர் ஸ்டீபன் ராஜின், பூத உடலை தானம் செய்கின்றோம்.
தோழர் ஸ்டீபன் ராஜின் பூத உடலை தானம் செய்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் ஸ்டீபன் ராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் ஸ்டீபன் ராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
பஸ் ஸ்டாண்டு பெட்ரோல் அந்த பெட்ரோல் பங்க் வரையும்.
மற்றவங்களும் இறங்க சொல்லலாமே.
வேன்ல உள்ள ஆட்களை இறங்க சொன்னா.
மங்களக்குடியில், திருவாடானை மங்களக்குடியில் ஸ்டீபன் ராஜன் ஐந்திணை மக்கள் கட்சி.
ஐந்திணை மக்கள் கட்சி, ஆமாம்.
அவர் இறந்த உடலை ஒப்படைக்கிறார்.
இது எப்படி இருந்தார்?
உடல்நல குறைவில் இருந்தார்.
யாரோ ஒருத்தர்.
வாங்க, ஆட்களை இறங்கி வர சொல்லுங்க. ஆட்களை எல்லாத்தையும் இறக்குங்க கீழே. இங்கேருந்து சொன்னால் அவங்களுக்கு எப்படி கேட்கும்? போய் இறக்கி விடுங்க கீழே. நீங்கள் இறங்கிடலாம் எல்லாரும். ஹலோ, எல்லாரும் கீழே இறங்குங்க. கீழே இறங்கி வாங்க.
கீழே இறங்க.